Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நிறைவுரையாகவும் நன்றி உரையாகவும் அமைய இருக்கிறது. ஸ்ரீ தேவியின் துதிகளில் மிகவும் முக்கியமானதும் அனைவராலும் போற்றப்படுவதும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமமாகும். சர்வம் சாக்தமயம் ஜெகத் என்பர். உலகமே சக்திமயமானது. இந்த சக்தி இல்லாவிட்டால் சிவன் இல்லை, சிவன் இல்லாவிட்டால் சக்தி இல்லை. சக்தியே அனைத்திற்கும் அடிப்படை காரணமாக கருதப்படுகிறாள். வாக்தேவிகளுடன் நாமும் இந்த சக்தியின் திருவடி கமலங்களை தஞ்சமடைந்து அவளுடைய 1000 நாமங்களை இதுகாரும் கூறி பிரார்த்தனை செய்து வழிபட்டோம். இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் என்னும் விளக்க உரை அறிமுக உரையுடன் தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 2 நாட்கள் அம்பிகையின் தியான ஸ்லோக விளக்கத்துடன் தியானிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 85 நாட்கள் ஸ்ரீ லலிதாம்பிகையின் 1000 நாமங்களையும் அதன் விரிவான பொருளையும் ஓரளவு சிந்திக்க முயற்சி செய்தோம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து 5 நாட்கள் தசமகா வித்யைகள் குறித்து சிந்தித்தோம். பின்னர் ஸ்ரீ லலிதோபாக்கியானத்தில் முக்கிய அங்கமான ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜம் என்னும் அம்பிகையின் விஸ்வரூப தரிசனத்தை அகக்கண்களில் நாம் தரிசித்து மகிழ்ந்தோம். நிறைவாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கு முதன் முதலில் உரை எழுதிய மகான் ஸ்ரீ பாஸ்கரராயர் இயற்றிய வரிவஸ்யா ரகசியத்தின் சிறு பகுதியை மட்டும் பகிர்ந்தோம். ஆழமான பொருளை ஒவ்வொருவரும் படித்து உணர்ந்து பேரானந்த கடலில் திளைக்க வரிவஸ்யா ரகசியத்தின் மீதமுள்ள பகுதியை பக்தர்கள் உணர அவர்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம். இதுவரையில் அம்பிகையின் பால் ஸ்ரீ அபிராமி பட்டரால் அருளப்பட்ட அபிராமி அந்தாதி, ஸ்ரீ ஆதிசங்கரால் இயற்றப்பட்ட சௌந்தரிய லகரி மற்றும் ஸ்ரீ சிவானந்த லகரி, ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளால் அருளப்பட்ட மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் முதலியவற்றிற்கான விளக்கங்களை கடந்த சில ஆண்டுகளாக நாம் சிந்தித்து வருகிறோம். மணிவாசகப் பெருமான் கூறியது போல், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று கூறுவது போல், அம்பிகையின் தனிப்பெரும் கருணையினாலே இந்த பெரிய வேள்வி அவளாலேயே நடத்தப்பட்டது.
மொழி வடிவானவள் என்ற பொருளில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை பாஷாரூபா என்று போற்றுகிறது. மொழியை அம்பிகையாக போற்றுவதில் தமிழர்களே முன்னணியில் நிற்கின்றனர் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்பவர் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் திரு குமார் அவர்கள். இந்நிகழ்ச்சி தொடங்கிய சில நாட்கள் சம்ஸ்கிருத மொழியில் உள்ள இந்த 1000 பெயர்களில் 36 பெயர்களுக்கு மதுரையில் வசிக்கும் கவிஞர் திரு குமார் அவர்கள் தமிழில் அழகாக மொழிபெயர்த்து தந்திருந்தார். அந்த பெயர்களை இப்பொழுது நாம் அம்பிகைக்கு அழகாய் அர்ச்சனை செய்வோம். ஓம் அன்னையே ஆதி போற்றி, ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, ஓம் அரியணை நாயகியே போற்றி, ஓம் அறிவு தீயின் அழல் பிறப்பே போற்றி, ஓம் தேவர் பணி முனைப்பே போற்றி, ஓம் ஆயிரம் மாதவன் அழல் ஒளியே போற்றி, ஓம் நாற்கர நாயகியே போற்றி, ஓம் பாசாயுத பாணியே போற்றி, ஓம் அங்குசதாரிணி போற்றி, ஓம் கரும்புவில் காரிகையே போற்றி, ஓம் ஐங்கனை ஐயளே போற்றி, ஓம் செக்கர்மை நிறத்தாளே போற்றி, ஓம் மலரணி கூந்தலாள் போற்றி, ஓம் மாணிக்க முடிசூடியே போற்றி, ஓம் என்பிறை நுதலாளே போற்றி, ஓம் மருள்நிலவு முகத்தவளே போற்றி, ஓம் தோரண விழிவரையவளே போற்றி, ஓம் கயல் கண்ணியே போற்றி, ஓம் செண்பகமலர் நாசினி போற்றி, ஓம் விண்மீனொளி நாசி அணியோய் போற்றி, ஓம் கடம்ப மலர் செவியணியோய் போற்றி, ஓம் சூரிய சந்திர காதணி சூடியே போற்றி, ஓம் இரத்தின சிவப்பு கண்ணமழகியே போற்றி, ஓம் கோவைக்கனி பவள உதடுடையாளே போற்றி, ஓம் பதின்பல் வரிசை பாவையே போற்றி, ஓம் நாரும் நறுமண தாம்பூல வாயளே போற்றி, ஓம் யாழ்பழிக்கும் மொழியளே போற்றி, ஓம் புன்முறுவல் காமினியே போற்றி, ஓம் உவமையிலி முகவாயளே போற்றி, ஓம் மங்கள நான்சூடியே போற்றி, ஓம் கரக்கவசம் அணிந்தோயே போற்றி, ஓம் முத்துப்பதக்க கழுத்தணி சூடியே போற்றி, ஓம் ஈசன் விழையும் தனமுடையாள் போற்றி, ஓம் உரோமக்கொடி நாபியள் போற்றி, ஓம் நுண்ணிடை நாயகி போற்றி, ஓம் முத்தட நடுநாபியள் போற்றி ஆகிய 36 நாமங்களாகும்.
மேலும் கவிஞர் திரு குமார் அவர்கள் இந்த ஒரு பெரிய தொடர் நிகழ்வுக்கு எல்லா நாட்களும் தொடர் ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்தவர். தண்டமிழ் விளக்கமதனின் தமிழ் சிறப்பு விளக்கிய பாங்கு மிக அருமை என்று உற்சாகமூட்டுவார். 1000 நாமங்கள் பூர்த்தி பெற்ற பின் ஒரு வாழ்த்து கவிதையையும் பதிவிட்டிருந்தார். போற்றி புகழ்ந்திங்கு போற்றிடவோர் சொல்லிலை, ஆற்றும் முறை அதன் பாங்கு அப்படி. ஏற்றிய தீப ஒளி கீற்றென்றொளிர்ந்திடும் நின் புகழ் பூமணலி ஞானத்தால் பொலிந்து என்று அழகாய் பதிவிட்டிருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியையும் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் காணிக்கையாக்குகிறேன். அடுத்ததாக மதுரையைச் சேர்ந்த என் உடன்பிறவா மூத்த சகோதரி திருமதி நிர்மலா அவர்கள் அம்பிகையின் நாமங்களுக்கு கூடுதல் தகவல்கள், கதைகளை பதிவிட்டு இக்குழுவில் உள்ள பலரையும் மிகவும் கவர்ந்தவர். அவர்களுக்கும் எனது அன்பையும் நன்றியையும் வணக்கத்தையும் இங்கே காணிக்கையாக்குகிறேன். அடுத்ததாக தொடர்ந்து ஊக்கம் கொடுத்தவர்கள் பட்டியல்: திருமதி அம்சவேணி, காரைக்குடியைச் சேர்ந்த திருமதி ஸ்லோச்சனா, திரு கோபாலகிருஷ்ணன், ஹோசூரைச் சேர்ந்த திரு மகாதேவன் மற்றும் திருமதி கிருஷ்ணா மகாதேவன், திரு முகுந்தன் சென்னை, திருமதி ராஜேஸ்வரி சென்னை, திருமதி கவிதா முருகன் சென்னை, திரு ஸ்ரீனிவாசன் சென்னை, திரு அனந்தமுருகன் ஆறுமுகநேரி, திருமதி சண்முக சுந்தரி மதுரை, திருமதி முத்தம்மாள் மதுரை, திருமதி சந்திரா நீலகண்டன் மதுரை, திருமதி உலகாம்பாள் சென்னை, திரு சுப்பிரமணியன் கோயம்புத்தூர், திரு ரெங்கராஜன் பெங்களூர், திருமதி சாரதா பரசுராமன் சென்னை, திருமதி புவனேஸ்வரி ஆகியோர்கள் ஆவார்கள். இந்த ஒரு புலனம் சார்ந்த கேட்டொலி நிகழ்விற்கு வித்திட்ட எனது குருமாதா திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களுக்கும், என்னை ஈன்றெடுத்த என் தாய் திருமதி மீனாட்சி அவர்களுக்கும் என்னுடைய மேலான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். தொழில்நுட்பத்தில் உதவி செய்த எனது அருமை மகள் திருமதி ரம்யா விக்னேஷ் அவர்களுக்கும், எனது அருமை மகன் திரு வினோத் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த அன்பை இங்கே சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் விளக்க உரை பதிவிற்காக நாம் பயன்படுத்திய நூல்களின் பட்டியலின் வரிசை: பருத்தியூர் டாக்டர் கே. சந்தானராமன் அவர்கள் எழுதிய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம விளக்கப் பேருரை, ஸ்ரீவத்சவே சோமதேவ சர்மா அவர்கள் எழுதிய லலிதோபாக்கியானம் என்ற நூல், மகான் ஸ்ரீ பாஸ்கரராயரின் வரிவஸ்யா ரகசியம் என்ற நூல், மகாகவி பாரதியாரின் பாரதியார் கவிதைகள், திருமதி லக்ஷ்மி ஹாலாஸ்யம் அவர்கள் எழுதிய ஸ்ரீ மூக பஞ்சசதி மூலமும் உரையும், பிரம்மஸ்ரீ டாக்டர் கோடா சாஸ்திரிகள் அருளிய தசமகா வித்யா ரகசியம் மற்றும் பருத்தியூர் டாக்டர் கே சந்தானராமன் அவர்கள் எழுதிய அபிராமி அந்தாதி விளக்க பேருரை ஆகிய நூல்களாகும். ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம விளக்க உரை நிறைவு பகுதியில் மகாகவி பாரதியாரின் மிகச்சிறந்த அம்பிகை குறித்த பக்தி கவிதைகளை இங்கே நாம் பகிர்ந்து கொண்டோம். நம் நாட்டில் அனாதியாக வரும் தெய்வ வழிபாடுகளில் சக்தி வழிபாடு முக்கியமானது. வேதங்களிலும் புராணம், இதிகாசம் இவைகளிலும் உபநிடதங்களிலும் சக்தி வழிபாட்டுக்கு அநேக ஆதாரங்கள் காணப்படுகின்றன. சக்தியை நாம் உணர முடியுமே தவிர எடுத்துக்காட்ட இயலாது. நம் கண்களில் பார்க்கும் சக்தி, காதுகளில் கேட்கும் சக்தி, கால்களில் நடக்கும் சக்தி, வாயில் பேசும் சக்தி முதலியவைகள் இதற்கு எடுத்துக்காட்டாகும். சக்தியின்றி ஒருவராலும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இச்சக்தியை வழிபட்டு உலகில் உள்ள சகல சுகங்களையும் அடைந்து பிறகு பரம்பொருளை அடைவதே சக்தி வழிபாட்டின் நோக்கம். சிந்தூரம் போல் சிவந்த திருமேனியும் மூன்று கண்களும் சந்திரன் ஒளிரும் மாணிக்க கிரீடமும் முறுவல் முகமும் பெருத்த மார்பும் தேன் நிறைந்த ரத்தின கிண்ணமும் செங்குவளை மலரும் ஏந்திய கரங்களும் ரத்தின கலசத்தில் பொருந்திய சிவந்த திருவடிகளும் உடைய பரதேவதையை நாம் தொடர்ந்து தியானிப்போம். சிவந்த உடலும் கருணை அலைகள் பாயும் கடல் போன்ற கண்களும் பாசம் அங்குசம் புஷ்பபானம் கரும்புவில் தாங்கிய கரங்களும் பெற்றவளாய் அணிமாதி சக்திகள் சூழ விளங்கும் பவானியை அகம் என்னும் தத்துவமாகப் பணிவோம். தாமரையில் அமர்ந்திருப்பவளும் மலர்ந்த முகமுள்ளவளும் தாமரை இதழ்கள் போன்ற நீண்ட கண்களை உடையவளும் பொன்னொளி பெற்று பொன்னாடை அணிந்தவளும் பொற்றாமரையை கரத்தில் தரித்தவளும் அழகிய வடிவுடையவளும் அனைத்து அலங்காரங்களுடன் திகழ்பவளும் அபயமளிப்பவளும் அடியவர்களிடம் இரக்கம் கொண்டவளும் ஸ்ரீவித்யா ரூபிணியும் சாந்த மூர்த்தியும் அமரர்களால் துதிக்கப்பட்டவளும் அனைத்து செல்வங்களையும் அருள்பவளான பவானி தேவியை நாம் தொடர்ந்து தியானிப்போம்.
குங்குமப் பூச்சு உள்ளவளும் கஸ்தூரி திலகம் தரித்தவளும் முறுவல் பூத்த பார்வை உடையவளும் அம்பு வில் பாசம் அங்குசம் ஆகியவற்றை தரித்தவளும் எல்லா மக்களையும் மோகிக்கச் செய்பவளும் சிகப்பு மாலையும் ஆபரணமும் ஆடையும் அணிந்தவளும் செம்பருத்தி மலரின் நிறமுடையவளும் ஆகிய அம்பிகையை நாம் ஜபகாலத்தில் தொடர்ந்து ஜபிப்போம். சக்தி வெள்ளத்திலே ஞாயிறு ஓர் குமிழியாம். சக்தி பொய்கையிலே ஞாயிறு ஒரு மலர். சக்தி அனந்தம், எல்லையற்றது, முடிவற்றது, அசையாமையில் அசைவு காட்டுவது. சக்தி நம்மை கர்மயோகத்தில் நிலைநாட்டுக. நமக்கு செய்கை இயல்பாகுக. ரசமுள்ள செய்கை, இன்பமுடைய செய்கை, வலிய செய்கை, சலிப்பில்லாத செய்கை, விளையும் செய்கை, பரவும் செய்கை, கூடிவரும் செய்கை, இறுதியற்ற செய்கை நமக்கு மகாசக்தி அருள் செய்க. கவிதை, காவல், ஊட்டுதல், வளர்த்தல், மாசெடுத்தல், நலம் தருதல், ஒளி பெய்தல் இச்செயல்கள் நமக்கு மகாசக்தி அருள் புரிக. அன்பு நீர்ப்பாய்ச்சி அறிவென்னும் ஏர் உழுது சாத்திரக் களை போக்கி வேத பயிர் செய்து இன்பப் பயனறிந்து தின்பதற்கு மகாசக்தியின் துணை வேண்டுகின்றோம். அதனை அவள் தருக. அயர்வு கொல்லும், அதனை ஊக்கம் கொல்லும். அவித்தை கொல்லும், அதனை வித்தை கொல்லும். நாம் அச்சம் கொண்டோம், தாய் அதனை நீக்கி உறுதி தந்தாள். நாம் துயர் கொண்டோம், தாய் அதை மாற்றி களிப்பு தந்தாள். குனிந்த தலையை நிமிர்த்தினாள், சோர்ந்த விழியில் ஒளி சேர்த்தாள், கலங்கிய நெஞ்சிலே தெளிவு வைத்தாள், இருண்ட மதியிலே ஒளி கொடுத்தாள். மகாசக்தி வாழ்க. இப்போது அவள் என்னுள்ளே நிறைந்திருக்கின்றாள். எனது உயிரிலே வேகமும் நிறைவும் பொருந்தி இருக்கின்றன. இப்போது எனது உடலிலே சுகமும் வலிமையும் அமைந்திருக்கின்றன. என் உள்ளத்திலே தெளிவு நிலவிடுகின்றது. இது எனக்கு போதும். சென்றதும் கருத மாட்டேன், நாளை சேர்வது நினைக்க மாட்டேன். இப்போது என்னுள்ளே சக்தி கொலுவீற்றிருக்கின்றாள். அவள் நீடூழி வாழ்க. அவளை போற்றுகின்றேன், புகழ்கின்றேன், வாய் ஓயாமல் வாழ்த்துகின்றேன். பராசக்தியை பாடுகின்றோம். இவள் எப்படி உண்டாயினள்? அதுதான் தெரியவில்லை. இவள் தானே பிறந்த தாய், தான் என்ற பரம்பொருளின் இடத்தே. இவள் எதிலிருந்து தோன்றினள்? தான் என்ற பரம்பொருளிலிருந்து எப்படி தோன்றினள்? தெரியாது. படைப்பு நமது கண்ணுக்கு தெரியாது, அறிவுக்கும் தெரியாது. சாவு நமது கண்ணுக்கு தெரியும், அறிவுக்கு தெரியாது. வாழ்க்கை நமது கண்ணுக்கு தெரியும், அறிவுக்கும் தெரியும்.
வாழ்க்கையாவது சக்தியை போற்றுதல். இதன் பயன் இன்பம் எய்தல். உள்ளம் தெளிந்திருக்க, உயிர் வேகமும் சூடும் உடையதாக, உடல் அமைதியும் வலிமையும் பெற்றிருக்க மகாசக்தியின் அருள் பெறுதலே வாழ்தல். நாம் வாழ்கின்றோம். நம்மை வாழ்வுறச் செய்த மகாசக்தியை மீட்டும் வாழ்த்துகின்றோம் என்ற மகாகவி பாரதியின் சக்தி குறித்த வசன கவிதைகளை இங்கே உங்களிடம் சமர்ப்பணம் செய்து இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நிறைவுரையையும் நன்றி உரையையும் நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நிறைவுரையையும் நன்றி உரையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.